திரு கணேசன் அவர்களுடைய ஐந்தாவது கேள்வி, சனாதனம் மனுஸ்மிருதி ஆகியவை மனிதர்கள் இடையே ஏற்றத்தாழ்வை ஊக்குவித்ததனால் அதனை எதிர்ப்பதாக குற்றம் சாட்டுகிறார்களே. ஐயா, முதல் விஷயம், இது முழுக்க முழுக்க பொய் குற்றச்சாட்டுங்க. சனாதனமும் மனுதர்ம சாஸ்திரமும் மிக உயர்ந்த சமூக நீதியும் ஸ்திரமான ஒரு சமூகத்தை, வாழ்வியல் முறையை, ஒரு சிவிலைசேஷனை கட்டமைத்த கட்டமைக்கின்ற பிராக்டிக்கலான பிலாசபி, லைஃப் ஸ்டைல் பிரின்சிபிள்ஸ். சனாதன ஹிந்து தர்மத்தை அழிக்க வேண்டும் என்கின்ற இந்துக்களை அடிமைப்படுத்த விரும்பிய தீவிரவாத சக்திகளும் காலனிய சக்திகளும் ஹிந்து மதத்திற்கு எதிராக உருவாக்கிய நரேட்டிவ், அந்த பரப்புரைதான் சனாதனம் மனுஸ்மிருதி ஆகியவைகளை பற்றிய அவதூறு பரப்புரை. சனாதனமும் மனுஸ்மிருதியும் எந்த விதத்திலும் ஏற்றத்தாழ்வை உருவாக்கவில்லை. உண்மையில் அது ரெஸ்பான்சிபிலிட்டியை கத்து கொடுக்கிற மெக்கானிசம், பெஸ்ட் மெக்கானிசம். இப்போ பொருளாதாரத்துறை நிபுணர் கல்வித்துறையில போய் நான் ஓட்டளிப்பேன், என்ன ஓட்டளிக்க கூடாதுன்னு சொன்னா அது ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லி பேசினா அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ, அது மாதிரிதான் மனுதர்ம சாஸ்திரம் ஏற்றத்தாழ்வை ஊக்குவிக்குதுன்னு சொல்ற முட்டாள்தனம்.